இன்று நடைபெற்ற கொழும்பு மாநகர சபை கூட்டத்தில் ஹைபாக் மைதான பயன்பாட்டில் எழுந்த பிரச்சினை குறித்து கொழும்பு மாநகர உறுப்பினர் எம் எஸ் மன்சில் கேள்வி எழுப்பினார்.
අපි තරුණ කාලේ
நாம் சிறிய வயதிலிருந்து கொம்பனி தெருவில் பிறந்து வளர்ந்தாலும் ஞாயிற்றுக்கிழமைகளில் விளையாட செல்வோம். சம்பந்தப்பட்ட இளைஞர் சங்கத்தோடு உரையாடிய போது நாம் அதனை புரிந்து கொள்கின்றோம். நாம் மாநகர சபை உறுப்பினரான பின்னரும் அதே செயல்முறையை செய்தோம். எனினும் கடந்த வாரம் இளைஞர் குழு ஒன்று சென்று பதினைந்து வயதுக்குட்பட்ட அறுபது பிள்ளைகளை விளையாடிக் கொண்டிருந்த இடத்தில் தேசிய மக்கள் சக்தியின் இளைஞர்கள் என்று கூறிய சிலர் எனக்கு தெரியாது, அந்த பிள்ளைகளை அவ்விடத்திலிருந்து விரட்டியுள்ளனர். அவர்கள் சண்டையில் ஈடுபடவும் சென்றுள்ளனர். பின்னர் அவர்கள் போலீசாரிடம் சென்றுள்ளனர். இதுபோன்ற செயல்கள் இடம்பெற அனுமதிக்காதீர்கள்.
වෙන්න දෙන්න එපා.
கொழும்பு மாநகர மேயர் விராய்கலி பல்தசார் எதிர்காலத்தில் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து இதன்போது கருத்து வெளியிட்டார்.
ඒ සිද්ධ වුණ දේ ගැන අපි
அங்கு இடம்பெற்ற பிரச்சினை தொடர்பில் எமக்கும் அறிய கிடைத்தது. நான் இங்கு ஒரு விடயத்தை கூற வேண்டும். கொழும்பில் அதிகளவிலான பெரிய மைதானங்கள் இல்லை. உண்மையில் மட்டுப்படுத்தப்பட்டுள்ள அளவே எம்மிடம் உள்ளன. அதனை பகிர்ந்து கொண்டு செல்வதே சிறந்தது என நான் நினைக்கின்றேன். எனவே அந்த நேரத்தில் குறுகிய நேரமாக இரண்டு மணித்தியாலங்கள் வரை மைதானத்தை பயன்படுத்த இளைஞர் சேவை மன்றத்தினர் கோரியிருந்தனர். கிராமப்புற பிள்ளைகளுக்கே மைதானம் இருக்க வேண்டும் என்பதற்கு நாம் முழுமையாக உடன்படுகின்றோம். எனினும் யாராவது ஆதிக்கம் செலுத்தி போட்டிகளை நடாத்தி பணம் சம்பாதித்தால் நாம் அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்போம். சில பகுதிகளில் விளையாட்டு மைதானங்கள் இல்லை. கொழும்பு மாநகரில் உள்ள அனைத்து இளைஞர்களையும் அனைத்து பிள்ளைகளையும் கவனித்துக் கொள்ள வேண்டிய கடமை எங்களுக்கு உள்ளது. உங்களுக்கும் மிகப்பெரிய பங்கு இருக்கிறது என நான் நினைக்கின்றேன். அதில் தலையீடு செய்யுமாறு நாம் கேட்டுக்கொள்கின்றோம். அப்படியானால் இதுபோன்ற சம்பவங்கள் தொடர்ந்தும் இடம்பெறக்கூடாது என நாம் பிரார்த்தனை செய்வோம்.
නොවේවා කියලා අපිත් ප්‍රාර්ථනා කරනවා.